ஹாய் வியூவர்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஒரு வாரத்தில் 4 கிலோ உடல் எடையை எந்தவித உடற்பயிற்சியும் இல்லாமல் எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்கிறத டே வைஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். முதல் நாள் வாழைப்பழத்தை தவிர மற்ற எல்லா விதமான பழங்களும் மட்டும் உணவாக சாப்பிடணும். அதிலும் தர்பூசணி எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். அடுத்து இரண்டாவது நாள் எல்லா வித காய்கறிகளும் பச்சையாவோ இல்லை வேக வச்சோ சேலட் மாதிரியோ உணவாக சாப்பிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். அடுத்து மூன்றாவது நாள் வாழைப்பழத்தை தவிர பழங்கள் மற்றும் காய்கறிகளை மட்டும் உணவாக சாப்பிடணும். நான்காவது நாள் வாழைப்பழம் மற்றும் பால் மட்டும் உணவாக சாப்பிடணும். 8 வாழைப்பழம் வரைக்கும் சாப்பிடலாம். 3 கிளாஸ் பால் வரைக்கும் குடிக்கலாம். ஐந்தாவது நாள் ஸ்ப்ரோட்ஸ்ன்னு சொல்கிற முளைக்கட்டின பயிரை வேக வச்சோ இல்லை பச்சையாவோ சாப்பிடலாம். அது கூட பன்னீர் மற்றும் தக்காளியை சேர்த்துக்கணும். ஆறாவது நாள் முளைக்கட்டின பயிர், பன்னீர், அது கூட காய்கறிகள் சேர்த்து உணவாக சாப்பிடணும். ஏழாவது நாள் ஃப்ரூட் ஜூஸ், காய்கறிகள், அது கூட கொஞ்சம் அரிசியும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த டயட்டை ஃபாலோ பண்ணும்போது 10லேருந்து 15 கிளாஸ் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்கணும். தேவைப்பட்டால் தண்ணியில் லைம் ஜூஸ் ஆட் பண்ணி குடிக்கலாம். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த டயட்டை ஒரு வாரம் இடைவெளி விட்டு அடுத்த வாரம் மீண்டும் தேவைப்பட்டால் தொடரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.